ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். இன்றைக்கி வந்து குக்கிங் விலாக் தான் பார்க்க போகிறோம். குக்கிங் விலாகில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்களா, சத்து மிகுந்த வாழைத்தண்டு பொரியல் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாழைத்தண்டு வந்து ரெண்டு தான் கிடச்சது. அதை வச்சு நம்ம இப்போ வந்து வாழைத்தண்டு பொரியல் செய்யலாம். வாழைத்தண்டு பொரியல் வந்து ஆம்பளை பசங்க கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு ஃபஸ்ட்டு வாழைத்தண்டை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி நார் எடுத்துட்டு தண்ணியில் போட்டுக்கலாம். பாருங்கள், லேசாக தான் நார் வருது, இருந்தாலும் அந்த அளவுக்கு நார் இல்லை. இது வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு, அதனால் கலர் மாறிடுச்சு. இல்லைன்னா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். தண்ணீர் போட்டு கழுவி இந்த மாதிரி வடிகுண்டாவுக்கு மாற்றிக்கலாம். தண்ணியெல்லாம் உணரட்டும். நான் வந்து காலையில் சமைக்கிறதுக்கு தான் நைட்டே அறுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்து கழுவி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ அறுத்துட்டு கழுவி வடிகுண்டாவுக்கு மாற்றிட்டுருக்கேன். இது ரொம்ப ரொம்ப சத்து மிகுந்தது. இது யாரும் அதிகமாக வாழைத்தண்டுலேருந்து பிரித்து எடுக்கிறது சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இதை யூஸ் பண்ணுறதில்ல. கிராமத்தில் இது ஃப்ரீயாகவே கிடைக்கும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் செக்கில் ஆட்டின கடலக்கொட்டை தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயம் கொஞ்சம் ந அதிகமாக கூட போட்டுக்கோங்க. பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னால் வெங்காயம் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு இப்போ வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கிட்டேன். உப்பு சேர்த்துக்கிட்டேன். நான் வந்து தண்டு கொஞ்சம் எச்சாகவே இருந்தது, அறுக்க அறுக்க சிரமப்பட்டுக்கிட்டு கம்மியான அளவு தான் அறுத்தேன். இப்போ மஞ்சளும் போட்டுக்கலாம். பாருங்கள், தண்டு கம்மியாக தான் இருக்கும். சரி செஞ்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி கச்சிதமாக ஏற்கனவே ஒரு டைம் செஞ்சுருக்கோம். சரி கம்மியாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கச்சிதமாகவே எடுத்தேன். அதுக்காட்டி இப்போ உட்காந்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து மூணு தக்காளி நல்லா கழுவிட்டு மூணு நாலும் உங்களுக்கு எத்தனை தேவையோ அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இல்லைனா அறுத்து கூட அதிலே போட்டுக்கோங்க. இது எந்த பதத்தில் போடணும் அப்படின்னா கிள தண்டு வந்து அரை பதம் வெந்த வாட்டி தக்காளி போட்டால் சரியாக இருக்கும். தண்ணி வந்து எவ்வளோ விடுதா உள்ளையா அப்படின்னு பார்த்துக்கிட்டு அப்புறமா நம்ம ஊற்றிக்கலாம். தக்காளி நீங்கள் அறுத்து கூட போட்டுக்கோங்க, மசிக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா. பெரிய தக்காளி இருக்கனால மூணு தக்காளி போட்டுக்கிட்டு, சின்னதாக இருந்தால் நாலஞ்சு கூட போட்டுக்கோங்க. இப்போ போட்டுக்கிட்டு நல்லா கி கிளறி விடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு வெ வெந்திருக்கு, அரை பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ வந்து நம்ம தக்காளி இருக்கிற தண்ணியும் தண்டில் இருக்கிற தண்ணியும் சேர்ந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்புறம் தண்ணி நமக்கு தேவை எக்ஸ்ட்ரா வேணுன்னா ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தது. நான் வந்து சின்ன டம்ளர் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு வெந்துருச்சு பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு. முன்னாடியே மிளகா மிளகாய் பொடி போட்டால் அடி பிடிச்சிக்கும். அதனால் நம்ம இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போட்டால் போதும். தேவையான மிளகாய் பொடி போட்டுக்கிட்டு சிக்கன் பொடி நான் போட்டுக்கிட்டேன். நீங்கள் சிக்கன் பொடி இல்லை கறி மசாலா கரம் மசாலா எது போடணுமோ அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. இல்லை மிளகா பொடி மட்டும் போதும் அப்படின்னா மிளகாய் பொடி மட்டும் கூட விட்டுருங்க. இப்போ தேங்காயும் அப்படியே ஃபைனலாக போட்டு ஒரு கிளறு நல்லா கிளறிக்கலாம். தேங்காய் போடுங்க, இல்லைன்னா முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து முட்டைலாம் சேர்க்க மாட்டேன், தேங்காய் தான் போடுவேன். ஏன்னா முட்டை ரேட்டு அதிகம், தேங்காய் இருக்கனால தேங்காயே சேர்த்துக்கிறது. இப்போ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குன்னு. கலர்ஃபுல்லாக இருக்குது நல்லா. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை மசிச்சு அப்படியே போட்டுக்கோங்க. கையிலேயே மசிச்சுட்டு போட்டுக்கோங்க. இப்போ வந்து சுவையான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிள் தான் பாருங்கள். ஆனால் தண்டு எடுக்கிறதா கொஞ்சம் லாங் ப்ராசஸ்ஸு. மகிழ் வந்து ஊறுகாயை சாப்பிட்டுட்டு இருந்தான். சரி கொஞ்சம் சாப்பிட்டு வர அப்படின்னு கொடுத்தா அவனுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் வந்து வாழைத்தண்டு சாப்பிட்டுட்டு இருக்கான். அவன் சொல்கிறான், வாழைத்தண்டு சாப்பிட்டு நான் ஸ்கூலுக்கு எட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். பசங்களுக்கு கொடுத்தா வந்து சிறுநீரில் கல் இருக்குல்ல, அதுக்கு ரொம்ப மிகச்சிறந்த ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த வாழைத்தண்டும் வாழை தண்ணீரும் கொடுங்க உங்கள் குழந்தைங்களுக்கும். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு லாங் விலாகில் சந்திக்கலாம். Okay, tata, bye, see you. Support பண்ணுங்க ரோகுலே. பாய்.